ஹாய் எவ்ரிஒன், நான் Gautham. Welcome to my channel. நம்ம எல்லாருமே பூமிக்கு மேலே வாழ்கிறோம். ஆனால் இன்னமுமே புராண கதைகளாகட்டும் மத நம்பிக்கைகள்லையும் பூமிக்கு அடியில் ஒரு உலகம் இருக்குன்னு நம்பப்படுது. அப்படி பூமிக்கு அடியில் ஒரு மர்மம் ஒளிஞ்சிட்டு இருக்குன்னா அது என்னவா இருக்கும்? கடவுளாக இருக்குமா இல்லை பிசாசா இருக்குமா அப்படின்னு பல கேள்விகள் எழுந்தப்போ அதுக்கான பதிலாக கிடைச்சது ஒரே ஒரு அரக்கன் பூமிக்கு அடியில் தூங்கிட்டு இருக்கான். அவன் பேர் பீஹமோத். இந்த நிழல் உலகம் மறந்த ஒரு ராட்சசனை பத்தி தான் இந்த வீடியோ முழுக்க நம்ம பார்க்க போறோம். பீஹமோத் ஒரு ராட்சசனா இல்ல வெறும் கட்டுக்கதைகள்ல வர ஒரு கதாபாத்திரமா? பீஹமோத் பத்தின குறிப்புகள் எங்கெங்கெல்லாம் காணப்பட்டுச்சு? புராண கதைகள்ல நம்பப்படுற மாதிரி தூங்கிக்கிட்டு இருக்கிற பீஹமோத் எழுந்தா இந்த உலகம் என்ன ஆகும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் தான் இந்த வீடியோ நம்ம தெளிவா பார்க்க போறோம். இதை வெறும் கதைன்னு மட்டும் நினைச்சு பார்க்காதீங்க. பண்டைய கால நூற்குறிப்பில் குறிப்பிட்டிருக்கிற மாதிரி நம்மளோட எதிர்காலத்துக்கு கொடுக்கப்படுற ஒரு வார்னிங்காக கூட இருக்கலாம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு அப்படியே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ கரெக்டான டைமில் உங்களுக்கு வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பீஹமோத் அப்படிங்கிற ஒரு நேம் ஜூயிஸ், கிறிஸ்டியானிட்டி அப்புறம் இஸ்லாமிக் மித்தாலஜிக்கலில் பேசப்பட்டிருக்கு. எஸ்பெஷலி பைபிளில் இருக்கிற புக் ஆஃப் ஜாப்ல பேசியிருக்காங்க. பீஹமோத் ஒரு கடவுள் உருவாக்கப்பட்ட ஒரு படைப்பு. கடவுள் உருவாக்கப்பட்ட படைப்பு அப்படின்னாலே வெறும் ஆக்கிறதுக்கு மட்டும்னு நம்ம நினச்சிட்டு இருந்தா அதுதான் கிடையாது. பீஹமோத் உருவாக்கப்பட்டதின் நோக்கம் என்னன்னா அழிக்கிறதுக்கு. ஏன் அழிக்கிறதுக்கு அப்படின்னு ஒரு கேள்வி எழுந்துச்சுன்னா, உலகம் முழுவதும் வெறும் ஆக்கிறதுக்காக மட்டுமே எல்லாத்தையும் படைக்கப்பட்டா அந்த பேலன்ஸ் அப்படிங்கிறது ஒன்று இருக்காதுன்னு சொல்லிட்டு பீஹமோத் மாதிரியான டீமோன்ஸை கடவுள் படைச்சாரு. அப்படி படைக்கப்பட்ட பீஸ்ட்ல பீஹமோத் தவிர வேற என்னென்னலாம் பீஸ்ட் இதுக்குள்ளார அடங்கும் அப்படின்னா, பீஹமோத் இல்லாம மேலும் இரண்டு அரக்கர்களை உலகத்தின் அழிவுக்காக படைக்கப்பட்டுச்சு. நிலத்தோட அழிவுக்காக படைக்கப்பட்டது தான் நாம இப்ப பேசிட்டு இருக்கிற பீஹமோத். கடல் அழிவுக்காக படைக்கப்பட்டது லீவியாத்தன். இந்த லீவியாத்தன் தான் இப்போ நிறைய பேரோட பேசும் பொருளா இருக்கு. மூணாவது ஜிஸ், வானுலகின் அழிவிற்காக படைக்கப்பட்டது. இந்த மூணும் பேயோ பிசாசோ கிடையாது, ரொம்பவே அடிப்படை சக்திகள் தான். ஆனால் இது மூணுமே நம்ம நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு ரொம்பவே சக்தி வாய்ந்தது. பீஹமோத் உலகத்தின் இறுதி நாள் வரைக்கும் பூமிக்கு அடியில தான் தூங்கிட்டு இருக்கும். உலகத்தின் இறுதி நாள் வரும்போது மொத்த உலகத்தையும் அழிக்கிறதுக்காக பீஹமோத் வெளியில வரும் அப்படின்னு புராண கதைகள்ல நம்பப்படுது. பதினான்காம் நூற்றாண்டுல டிரான்சில்வேனியா பகுதியில் இருக்கிற கார்பாத்தின் மலைகளுக்கு இடையில ஒரு கிராமம் இருந்துச்சு. இப்போ அந்த கிராமம் இருந்த ஒரு தடயமே இல்லாம போயிடுச்சு. ஃபாதர் லூசியன் எழுதிய ஒரு சில குறிப்புகள்ல மட்டும் அந்த கிராமத்தை பத்தி குறிப்பிட்டிருந்துச்சு. லூசியனோட கடைசி நாள்ல தான் அந்த கிராமத்தை பத்தியே அவர் குறிப்பிட்டிருந்திருக்காரு. லூசியன் குறிப்பிட்டிருந்தது என்னன்னா, நேற்று இரவு நிலம் முணங்கியது.
மரங்கள் எல்லாமே காத்தே இல்லாமல் அசைஞ்சுது. நாங்கள் இருந்த வீடுகளை விட மிகப்பெரிய கால் தடங்களை எங்களால் பார்க்க முடிஞ்சுது. வானம் ரொம்பவே அமைதியாக இருந்துச்சு. ஆனால் எங்களால் ஒரு மூச்சு காற்றை மட்டும் உணர முடிஞ்சிச்சு. அந்த கிராமத்தில் இருந்த மக்கள் எல்லாமே அவ நம்பிக்கைகள் அதிகமாக இருக்கிற கடவுளை தான் வழிபட்டாங்க. அந்த கடவுள் பேர் தான் பீஹமோத். அன்னைக்கு இரவே அந்த கிராமம் மொத்தமாக அழிஞ்சிருச்சு. அதுக்காக புராண கதைகளில் சொல்லப்பட்ட காரணம் அப்படிங்கிறது என்னன்னா, பூமிக்கு அடியில தூங்கிட்டு இருக்கிற பீஹிமோத்தோட மூச்சு காத்து பட்டதுனாலேயே அந்த மொத்த கிராமமும் அழிஞ்சிருச்சு அப்படின்னு சில குறிப்புகள் இருக்கு. இப்படி ஒரு சம்பவம் நடந்திருந்தா அதுக்கான எவிடன்ஸும் க்ளூஸும் இருந்திருக்கணும்ல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல கிரைமோரியா சைட்ல ஒரு சீக்ரெட் எஸ்கவேஷன் நடந்துச்சு. அந்த சீக்ரெட் எஸ்கவேஷன்ல நிறைய விசித்திரமான முரண்பாடுகளை கண்டுபிடிச்சாங்க. ஃபர்ஸ்ட், பன்னெண்டு அடி அகலமுள்ள ஃபோசிலைஸ்டு ஃபுட் பிரிண்ட்ஸ். ரெண்டாவது, திடமான கிரைனைட் கற்கள்ல ராட்சச நக அடையாளங்கள் காணப்பட்டுச்சு. மூணாவது, ஒரு மிகப்பெரிய கல் பலிபீடம். அந்த கல் பலிபீடம் முழுக்கவே பைபிளுக்கு முந்தைய காலங்களில் யூஸ் பட்ட சிம்பிள்ஸ்னால செதுக்கப்பட்டிருந்துச்சு. நாலாவது, சயின்டிஸ்ட்னால அடையாளம் காண முடியாத அளவுக்கு நனைந்து காணப்பட்ட சுவர்கள். மேபி அது எல்லாமே பண்டைய காலத்துல வாழ்ந்த உயிரினங்களோட ரத்தமா இருக்கலாம் அப்படின்னு ஒரு கெஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் வேட்டிகன் ஒரு பிரைவேட் டீம் அனுப்பி திரும்பவும் ஒரு சீக்ரெட் எஸ்கவேஷன் பிளான் பண்ணாங்க. ஆனால் அனுப்பப்பட்ட அந்த டீம் ரிட்டர்ன் ஆகவே இல்லை. அதுக்கப்புறம் அந்த சைட்டையே சீல் பண்ணப்பட்டு இன்னைக்கு வரைக்கும் அந்த சைட்டை ஜியாலஜிக்கலி இன்ஸ்டெபிலிட்டி ஜோன் அப்படின்னு சேட்டலைட் மேப்ஸில் கூட மார்க் பண்ணியிருக்காங்க. அந்த பகுதியில் இருக்கிற மக்கள் சொன்னது என்னன்னா, ராத்திரி நேரத்தில் பூமிக்கு அடியில் ஏதோ ஒரு மிருகம் மூச்சு விடுற சத்தம் எங்களால் உணர முடியுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உலகம் முழுவதுமே விசித்திரமான நில அதிர்வு வடிவங்கள் நிறைய உருவாகியிருக்கு. டெக்டானிக் ஃபால்ட் லைன்ஸ் இல்லாத இடத்துல கூட ஸ்ட்ரேஞ்சான சைஸ்மிக் பேட்டர்ன்ஸை நம்மளால பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் காட்டில் வாழ்ந்துட்டு இருக்கிற விலங்குகள் காட்டை விட்டு வெளியேறுது. பறவைகள் எல்லாமே வானத்தில் பறக்கும் போதே இறந்து கீழே விழுது. எந்த ஒரு காரணமுமே இல்லாமல் நதிகள் எல்லாமே திடீர்னு வறட்சி அடையுது. என்னதான் நம்ம இதை எல்லாமே காலநிலை மாற்றங்கள்னு சொன்னாலும் சில சயின்டிஸ்ட் இதை வேற விதமாக யோசிக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு கூட ஒரு சயின்டிஸ்ட் சொன்னது என்னன்னா, பூமியில நிறைய மாற்றங்கள் நடந்துட்டு இருக்கு, ஆனா பூமிக்கு மேலே இல்லை, பூமிக்கு அடியில ஏதோ ஒன்று அசைஞ்சிட்டு இருக்கு அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. இதையெல்லாம் வச்சுதான் பீஹமோத் இறக்கல, பூமிக்கு அடியில ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு தான் இருக்குன்னு சொல்றாங்க. பீஹமோத் மட்டும் தூக்கத்திலிருந்து எழுந்துச்சு அப்படின்னா எந்த இராணுவத்தாலையும் எந்த கடவுளாலையுமே இந்த பூமியை காப்பாற்ற முடியாது அப்படின்னு நம்பப்படுது. ராட்சச உயிரினம்னு சொன்னதுமே மக்களை எல்லாத்தையுமே அச்சுறுத்தும் வகையில ரொம்பவே கூச்சலிட்டு வரக்கூடிய ஒரு உயிரினமா இந்த பீஹமோத் அப்படின்னு கேட்டா அதுதான் கிடையாது. பல்லாயிரம் வருடங்களாவே ரொம்பவே பொறுமையா பூமிக்கு அடியில காத்துட்டு இருக்கு. எப்போ மனித குலம் வந்து எல்லையை மீறி பேராசையில இயற்கையை அழிக்கும் போது காடுகள் எல்லாம் அழிக்கப்பட்டு ஆறுகள் எல்லாமே விஷமாக மாறி எப்போ உலகத்தின் சமநிலை தவறுதோ அப்போ பீஹிமோத் எழுந்து வருவான். பீஹிமோத் ஒரு ஈவில் கிடையாது, அட் the same time நல்லதும் கிடையாது. பீஹிமோத் அப்படிங்கிறது எர்த்தோட இம்யூன் சிஸ்டம் மாதிரி. எப்படி உடம்புல இன்ஃபெக்ஷன் அதிகமாகும் போது ஃபீவர் வந்து அந்த இன்ஃபெக்ஷனான அந்த கிருமிகளை எல்லாத்தையுமே அழிக்குதோ, அதே மாதிரி பீஹிமோத்தும் வெளியில வந்து பூமியில இருக்கிற கொடிய நோயை அழிக்கும். இங்க கொடிய நோய் அப்படின்னு சொல்றது நம்மள தான். எப்போ இயற்கை வளத்தை அழிச்சு தன்னுடைய சுயநலத்துக்காக இந்த பூமியை அவன் பயன்படுத்திக்க ஆரம்பிச்சானோ அப்பவே மனிதன் கொடிய நோய் ஆயிட்டான். பைபிள் சமீப காலமா முடிவு காலங்களை பத்தி நிறையவே பேசிட்டு இருக்கு. உலகத்தின் அழிவு அப்படிங்கிறது ஒன்று நெருப்பாலேயோ இல்லை நீராலேயோ தான் இருக்குன்னு சில பேர் நம்புறாங்க. ஆனால் ஆன்சியன்ட் மிஸ்ட்ரீஸில் கூறப்பட்டிருக்கிறது வேற கதையாக இருக்குது. பூமியோட இறுதி நாள் அன்னைக்கு பீஹிமோத் பூமிக்கு அடியிலிருந்து மேலே வரும். லீவியாத்தான் கடலோட அடியிலிருந்து மேல் பரப்புக்கு வரும். ஜிஸ் வானத்திலிருந்து இறங்கி வருவார். எப்போ இந்த மூணு ராட்சசனங்களும் பூமியோட மேற்பரப்புல சந்திக்குதோ அதுதான் இந்த பூமியோட ஜட்ஜ்மெண்ட் டே. ஜட்ஜ்மெண்ட் டேன்னு சொன்னதும் நம்ம பிழைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. யாரால இந்த உலகம் அழிய போகுது அப்படிங்கிறதுக்கான ஜட்ஜ்மெண்ட் டே தான் அது. மூணு ராட்சச உயிரினங்களும் சந்திக்கிற நேரம் நெருங்கிட்டே இருக்கு அப்படின்னும் சில பேர் சொல்றாங்க. அதுக்கான சிம்டம்ஸ் தான் பூமியில சமீப காலமாக வந்துட்டு இருக்கிற பூகம்பம், நிலநடுக்கம், இந்த போர் எல்லாமே. பூமியோட இறுதி நாளில் பீஹிமோத் கர்ஜிக்கிற அந்த ஒரு நொடியில எர்த்தோட கிரஸ்டே ரெண்டா பொளக்கும். மனிதர்கள் வாழ்றதுக்கு ஒரு செகண்ட் சான்ஸ் கூட கிடைக்காது. இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும், பீஹிமோத் அப்படிங்கிறது வெறும் கட்டுக்கதை இல்லை, அது ஒரு வார்னிங் அப்படின்னு. இன்னமும் இந்த உலகம் மறந்து போன நிறைய ராட்சசங்களை பற்றி அடுத்தடுத்த பதிவுகளை நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ உண்மையாலுமே உங்களுக்கு ரொம்பவே இன்சைட்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் உங்களெல்லாம் சந்திக்கிற வரைக்கும் stay tuned and thanks for வாட்சிங்.